வணக்கம், நான் ஸ்ரீதரன் பேசுறேன் வெல்த் லேடர்ல இருந்து. இன்னைக்கு பாத்தீங்கன்னா பங்குச்சந்தையில வந்து நிறைய பேர் முதலீடு பண்றாங்க. என்ன பர்பஸ்க்காக முதலீடு பண்றோம் அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் ரிட்டர்ன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து தெரியாம தான் வந்து இன்னைக்கு முதலீடு பண்றாங்க. ஸோ ரிஸ்க் அப்படிங்கிறது வந்து அந்த ஒரு இதோட Valuation, அதாவது Valuation அப்படிங்கிறது வந்து பி அப்படின்னு சொல்லுவோம், பிரைஸ் டு ஏர்னிங்ஸ். இந்த பிரைஸ் டு ஏர்னிங்ஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு சாதாரணமா ஒரு பொருளை வாங்குறோம் அப்படின்னா ஃபியூச்சர்ல அந்த நிறுவனம் வந்து நல்லபடியா செயல்படும், அதோட பங்குச்சந்தையோட மதிப்பு அதிகமாகும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் வந்து நம்ம முதலீடு பண்றோம். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். இப்போ நீங்க வந்து ஒரு 100 வாட்டர் பாட்டில் வச்சிருக்கீங்க, 100 வாட்டர் பாட்டில் வச்சிருக்கீங்க. ஆனா அதை வாங்குறதுக்கு 500 பேர் இருக்காங்க. இந்த 100 வாட்டர் பாட்டில், ஒரு வாட்டர் பாட்டில் விலை 100 ரூபாய் வச்சோம்னா இந்த 100 வாட்டர் பாட்டிலையும் விற்கிறதுக்கு 10,000 ரூபாய் ஆகும். ஆனா அதை வாங்குறதுக்கு 500 பேர் இருக்காங்க. அப்படின்னும் பொழுது 4 பேர் தான் ஒரு பாட்டில் வாங்க முடியும். அப்படின்னு இருக்கும்போது இங்க வந்து டிமாண்ட் அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருக்கு, சப்ளை அப்படிங்கிறது வந்து கம்மியா இருக்கு. இப்படிங்கிற பட்சத்துல வந்து பொருளோட விலை அதிகமாகும். இந்த பொருளோட விலை அதிகமாகும் பொழுது அந்த நிறுவனத்தோட பங்கு விலையும் அதிகமாகும். அந்த நிறுவனத்தோட பங்கு விலை அதிகமாகும் பொழுது உங்களுக்கு வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இதுவே அந்த 100 வாட்டர் பாட்டில் வச்சிருக்கேன், ஒரு வாட்டர் பாட்டிலோட விலை 100 ரூபாய் அப்படின்னா எனக்கு 10,000 ரூபாய், அதுதான் வந்து காஸ்ட். பட் அந்த 100 வாட்டர் பாட்டில வாங்குறதுக்கு 50 பேர் தான் இருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு நான் எனக்கு கேஷ் ஃப்ளோ வேணும் அப்படின்னாக்க நான் 100 ரூபாய்க்கு வித்தேன்னா எனக்கு வாங்குறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால வந்து நான் கம்மியான விலைக்கு தான் வந்து என்னோட வாட்டர் பாட்டில விற்க முடியும். ஏன்னா 100 வாட்டர் பாட்டில நான் விற்கிறதுக்கு 50 பேர் தான் இருக்காங்கன்னும் பொழுது அப்படின்னு பாத்தீங்கன்னா 5000 ரூபாய் லாஸ் எனக்கு இன்னைக்கு. ஸோ இப்படிதான் வந்து பங்குச்சந்தையும் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அதாவது என்னன்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை. இது வந்து மேனுஃபேக்சரிங்கா இருக்கட்டும், இல்ல வந்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், இதுவா இருக்கட்டும், இதுல வந்து டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படிங்கிறது தான் வந்து இதோட கான்செப்ட். அதாவது ஒருத்தர் விற்கிறாங்கன்னா இன்னொருத்தர் வாங்குறதுக்கு தயாரா இருந்தாதான் பங்குச்சந்தை முதலீடு வந்து சிறந்ததா இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது இதே உதாரணம் நான் சொல்றேன், அந்த 100 ரூபா வாட்டர் பாட்டில் கீழே நான் விற்க வேண்டாம் அப்படின்னு நான் நினைச்சேன்னா எனக்கு 50 பேர் தான் இருக்காங்கன்னும் பொழுது ஃபர்ஸ்ட் நான் 100 ரூபாய்க்கு அந்த வாட்டர் பாட்டில விற்பேன். அப்படி விற்க முடியல அப்படின்னா நான் வெயிட் பண்ணுவேன். என்னைக்கு வந்து திருப்பி 100 பேர் வந்து அந்த வாட்டர் பாட்டிலை வந்து 100 ரூபாய்க்கு வாங்குறாங்க அப்படிங்கிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். அதை தான் வந்து பங்குச்சந்தையில வந்து பங்குச்சந்தை விலை உயர்றது அப்படின்னும் பொழுது நம்ம வந்து அதிக விலை கொடுத்து வாங்குறோம். அந்த விலை கொடுத்து வாங்குறதுக்கு உண்டான கால அளவு, அதாவது ஒரு கால நிர்ணயம், ஒரு இன்னைக்கு பங்குச்சந்தையில ஒரு பங்கை வாங்குறோம் அப்படின்னா 3 வருஷம் கழிச்சு உள்ள ரேட்டை வந்து நான் இன்னைக்கு வாங்கினேன்னா உங்களுக்கு குரோத் ஓரியன்ட் இது அப்படின்னாக்கா உங்களுக்கு மேல போயிட்டே இருக்கும். பட் இன்கேஸ் வந்து பங்குச்சந்தை அதிகமாயிடுச்சுன்னா அதுல கரெக்ஷன் அப்படிங்கிறது ரெண்டு விதத்தில் நடக்கும். ஒண்ணு வந்து பிரைஸ் கரெக்ஷன். பிரைஸ் கரெக்ஷன் அப்படின்னாக்க பங்குச்சந்தை மேல போன பங்கோட விலை கீழே வர்றது இம்மிடியட்டா, அது வந்து பிரைஸ் கரெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். ரெண்டாவது பாத்தீங்கன்னா டைம் கரெக்ஷன். டைம் கரெக்ஷன் அப்படின்னா என்னன்னா அந்த உயர்ந்த விலையோட மதிப்பு, அதாவது ஒரு 50 ரூபா பொருள் வந்து 100 ரூபாய்க்கு விற்குது அப்படின்னா அந்த 100 ரூபாய்க்கு வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு அதே விலையில தான் இருக்கும். ஏன்னா யாரும் வாங்கவும் மாட்டாங்க, யாரும் விற்கவும் மாட்டாங்க. அதனால அந்த ரேட் வந்து அப்படியே கண்டினியூ ஆயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2 வருடமோ 3 வருடமோ கழித்து திருப்பியும் அதோட விலை வந்து அதோட ஒரிஜினல் விலை 100 ரூபாய். ஏன்னா வருட வருடம் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இன்ஃபிளேஷன் அப்படிங்கிறது ஒவ்வொரு இதுலயும் இருக்கு. அந்த இன்ஃபிளேஷன், அந்த நிறுவனத்தோட வருமானம் அதிகமாகுது அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து டைம் கரெக்ஷன் இல்ல பிரைஸ் கரெக்ஷன் ரெண்டும் வந்து ஒர்க் ஆகும். இப்போ இந்த ரீசெண்ட் டைம்ஸ்ல பாத்தீங்கன்னா இந்த பிரைஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதாவது நான் வந்து ஒரு பொருள் வந்து 5 வருடத்துக்கு உண்டான விலை கொடுத்து வாங்குறதுக்கு பதிலா 10 வருடத்துக்கு உண்டான விலையை கொடுத்து இன்னைக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா அந்த விலை வரத்துக்கு எனக்கு 5 வருடமோ இல்ல 10 வருடமோ ஆனாதான் எனக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் அப்படிங்கறத எதிர்பார்க்க முடியும். அந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் இப்ப வந்து பிரைஸ் வந்து கரெக்டா இருக்கு. ஸோ ஒரு பொருள் வாங்கும் பொழுது டிமாண்ட் அண்ட் சப்ளையை பேஸ் பண்ணி தான் வந்து வாங்கணும் அப்படிங்கிறது தான் வந்து எங்களோட கருத்து.